அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு இதிலிருந்து வின்னிங் வரல அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் ஐநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. நண்பா நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வர தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். அதாவது இன்றைக்கி என்ன ரிசல்ட் வரைக்கும் எழுதிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட் வரைக்கும் எழுதிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் ஐநூற்றி நாற்பத்தாறு பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தாறு எழுநூற்றி நாற்பது. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தொம்போது ஜீரோ எழுபத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தாறு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பதிமூணு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி நாலு அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தாறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு நானூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பன்னெண்டு. அடுத்தது எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தி ரெண்டு மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி மூணு. ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்று முந்நூற்றி பத்து. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஒன்று. அடுத்தது இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பது நானூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பது மூணு ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஏழு எழுநூற்றி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு.
அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல் கிரம நம்பர் முந்நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தேழு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி ஏழு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு. இதில் முதல் கிரம நம்பர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. அடுத்தது ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொன்று ஐநூற்றி பன்னெண்டு. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஒன்று எழுநூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதல் கிரம நம்பர் ஐநூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எட்நூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பது நானூற்றி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பது. நாலு ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாலு ஜீரோ நாற்பது. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தெட்டு நூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதல் கிரம நம்பர் நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு. மூணு எட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பன்னெண்டு நூற்றி நாற்பத்தெட்டு. இதில் முதல் கிரம நம்பர் ஐநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பன்னெண்டு. தொள்ளாயிரத்தி எண்பத் தொள்ளா எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தொம்பது எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி எண்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி ஒன்பது. இதில் நாலு எட்டு இன்றைக்கான ரிசல்ட் ஐநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினெட்டு எட்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் முதல் கிரம நம்பர் முந்நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினெட்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினாலாம் தேதி Suvarnam Keralam S K இருபத்தி ஏழாவது எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் எப் என்ன நம்பர்கள் வரலாம் அப்படின்னா, ஒன்றாம் நம்பர் பிஏ வந்து இருபத்தோரு நாள் ஆச்சுன்னு ஒரு ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு எட்டு ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் ஏ வந்து மூணு ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி வந்து இருபது நாள் ஆச்சு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி வந்து ஏழு நாள் ஆச்சு. மூணாம் ஏ வந்து எண்பத்தேழு நாள் ஆச்சு ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா தொண்ணூறு நாள் ஆயிரும். அதாவது மூணு மாதம் ஆயிரும் நண்பா. மூணாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் ஏ வந்து ஏ போல் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, எட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து நாலாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து நா பதினாலு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுக்குறாங்க. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போல் அஞ்சாம் நம்பர், பி போல் எட்டாம் நம்பர், சி போலில் நாலாம் நம்பர். அதாவது அஞ்சு எட்டு நாலு இன்றைக்கான ரிசல்ட் அஞ்சு எட்டு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு கொடுத்தாங்க. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்துருச்சு. தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு எட்டாம் நம்பர் சி போல் வந்துச்சு. இன்றைக்கி பி போலில் தொடர்ந்து மூணு நாளாக எட்டாம் நம்பர் ப்ளே பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் கொடுக்கலாம் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி ரெண்டு நம்பர் ஒரு அட்டகாசமான ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு மாதம் கழிச்சு தான் இன்றைக்கி ஏ போர்டில் கொடுத்துருக்குறாங்க. அறுபத்தாறு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் சி போர்டில் முப்பத்தஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. ஒரு மாதம் கழிச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம சொன்ன மாதிரியே அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி ஒரு அட்டகாசமான ரிசல்ட். நம்ம ரெண்டு நம்பர் ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம். பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். இன்றைக்கி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், சரிங்களா? பி போர்டில் ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, சரிங்களா? சி போர்டில் ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் கொடுத்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.